First line நேயர்களுக்கு வணக்கம். மிக இனிப்பான ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனி பெரும்பான்மை பெறும் வாய்ப்பை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வருகிறது பாஜக. நிச்சயமாக தனி பெரும்பான்மை அவர்களுக்கு கிடைக்காது என்று தற்போது ஒரு 2:30 மணி அளவில் கிடைத்த தகவல். ஏன்னா இப்போ வர்றது தான், இனிமே வர்றது தான் உண்மையான ரிசல்ட்டு. இன்னும் வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் 5 ரவுண்டு, 4 ரவுண்டு, 3 ரவுண்டுனாலும் பாக்கி இருக்குது. ஸோ அந்த 3 ரவுண்டு அப்படிங்கும்போது ஒவ்வொரு மணி நேரம் வச்சிங்கன்னா 7 மணி 8 மணி அந்த மாதிரி ஆயிரும். ஒரு 6 மணிக்கு மேலே கிட்டத்தட்ட 50% தொகுதிகள் வந்துடும். இப்போ தான் வந்து வரக்கூடிய நிலவரங்கள் ஓரளவுக்கு உண்மையான நிலவரங்கள். காலையில் கோடி மீடியாக்கள் 7 மணிலேருந்து லைவ் பண்ணது பூராமே டுபாக்கூர். அதாவது பெட்டியை திறக்கிறதுக்கு முன்னாடியே, அந்த ரூமை திறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க முன்னணி முன்னணின்னு போட்டுட்டு இருந்தாங்க. எதுக்காக அப்படி போட்டாங்கன்னு தெரியல. ஒருவேளை பயமாக இருக்கலாம், அவர்களுடைய மிரட்டல் காரணமாக இருக்கலாம். இதை தான் நான் கோடி மீடியா சொல்லுவாங்க. நாளைக்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அந்த பக்கம் அப்படியே சாஞ்சிருவாங்க. கேட்டால் என்ன தலைவா லைனை பிடிங்கி விட்டுருவேன்றாங்க, சேனலே நடக்காதுன்றாங்க. சேனல் ஆனர் வந்தால் தானே நீ சேனல் நடத்துவ, உனக்கு ஆனரே வராது, டிஜிட்டலில் பூரா பிடிங்கி விட்டுருவோம், ரிலையன்ஸில் உன்னோட தெரியாது, அதில் தெரியாது, இதில் தெரியாதுன்னு சொல்லும்போது நாங்கள் என்ன செய்ய முடியும்னு சொல்லி அப்படியே அப்படியே பணிந்து விட்டான் ஐயா, அப்படியே விழுந்து விட்டான் ஐயா, தரையில் படுத்து விட்டான் ஐயா, அந்த மாதிரி கோடி மீடியா பூரா, நேஷனல் மீடியா பூராமே மாறிடுவாங்க சாயந்தரத்துக்கு மேலே. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் இதில் ஒரு இனிப்பான செய்தி நமக்கு என்ன அப்படின்னா, இந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு நாம் பெரிதும் எதிர்பார்த்ததும் ஒரு வருடத்திற்கு மேலாக நாம் சொல்லி வந்தது, சமீப காலங்களில் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம எண்டில் முடிப்போம். எப்படின்னா, மோடி அடுத்த பிரதமர் கிடையாது, மோடி பிரதமர் இல்லை, மோடி பிரதமர் இல்லைன்னு சொல்லி வேத வாக்காக இதை சொல்லி வருகிறேன்னு நான் சொல்லியிருக்கேன். அதுதான் வந்து அது வந்து எப்படின்னா, மோடி பீக்கில் இருந்தப்ப இருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு நேற்று இல்லை, ஒரு வருடத்திற்கு முன்பு மோடி வந்து வெளிநாடுகள்லாம் போய் ஒரு கலக்கல் ஷோலாம் காட்டி பயங்கர பவர்ஃபுல் லீடர், இந்த உலகத்திலே ஒரு முன்னணி தலைவராக வளம் வராரு, அவர் தான் வந்து இன்னொரு 40 வருஷத்துக்கு ஆள போறாருன்னு மக்கள் நம்பிக்கொண்டிருந்தது. அதை பிரபகண்டாப்படுத்திக்கிட்டு இருந்த காலத்துல இருந்து மோடி அடுத்த பிரதமர் இல்லை அப்படின்னு சொன்னேன். அதற்கான காரணங்களை நான் சொல்லியிருந்தேன். அதை பற்றி டீட்டெயில் வீடியோ மோடியை தூக்குனதுக்கப்புறம் நான் போடுறேன் நாளைக்கு, சரிங்களா? இப்போ என்னன்னா, இது ஒரு பெரிய நல்ல காரியம் நடந்திருக்கு. இரண்டாவது நல்ல காரியமாக பாஜக வந்து அதிக இடங்களை பிடித்தாலும், காங்கிரஸை விட தனிப்பட்ட முறையில் அதிக இடங்களை பிடித்தாலும் தனி மெஜாரிட்டி அவர்களுக்கு வராது என்பது தற்போது உறுதியாகி இருக்கிறது. ஒரு ஒரு இனிப்பான செய்தி. இப்போ இனிப்பான செய்தினா பாரதிய ஜனதா கட்சி ஒழிஞ்சா நமக்கு இனிப்பான செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேச மக்களுக்கு எல்லாத்துக்குமே அது இனிப்பான செய்தி தான். ஏன்னா டாக்ஸ் எத்தனை சொல்லனா துயருக்கு ஆளானோம், யார் யாரோ அமைச்சர் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசினாங்க. வெங்காய விலை ஏறிச்சுன்னா அதே வெங்காயத்தை பயன்படுத்துகிறேன்ற அளவுக்கான ஒரு அமைச்சர், ஒரு மங்குனி அமைச்சரை வந்து நிதித்துறையில் போட்டு வச்சிருந்தாங்க. நிதித்துறையில் அடித்த கொள்ளைக்கு அளவே கிடையாது. சாலை 16 வழி சாலை போடுறேன்னு சொல்லி அடித்த ஒரு 400 கோடி 500 கோடி பட்ஜெட்டை போட்டுட்டு 8000 கோடி அடித்த இதெல்லாம் பார்த்துட்டோம். இந்த நாட்டையே சூறையாடி விட்ட இந்த மோடி அரசாங்கம் ஒழிகிறது. மோடி அடுத்த பிரதமர் இல்லை என்பது எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம்னு நீங்கள் பாருங்கள். இப்போதைக்கு வந்திருக்க தகவலின்படி இப்போ சற்று முன்னர் 3:30 மணி நிலவரப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3:15 மணி நிலவரப்படி இப்போ நான் வந்து லைவுக்கு பதிலாக அப்படியே அப்டேட்டாக போடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நெருக்கு வட்டத்தில் தான் பாஜக என்டிஏ கூட்டணியும் காங்கிரஸ் கூட்டணியும் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஒரு 20-30 இடங்கள் 40 இடங்கள் தான் முன்ன பின்ன இருக்குது. இன்னும் 4 ரவுண்டு என்ன வேண்டியது இருக்குது. பிஜேபியை உத்தரப்பிரதேசமே காலவாரி விட்டுருச்சு, பீகார் காலவாரி விட்டுருச்சுன்னு நம்ம பார்க்கலாம். பீகாரில் வெறும் 18% வாக்குகளை மட்டுமே வைத்திருந்த லாலுவின் மகன் ஏன்னா இன்னைக்கு வந்து அது 10 இடங்களுக்கு மேலே அவர் பிடிப்பார்ன்றது மிக ஆச்சரியமான செய்தியாக இருக்கிறது. ஏனென்றால் அங்கே இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் என்கிற ஒரு நாதாரி அமைச்சர்னு கூட நம்ம சொல்லலாம், நம்ம தமிழில் சொன்னோம் அப்படின்னா. ஏன்னா இந்த பக்கம் இருந்த அந்த பக்கம் இந்த 5 வருடத்தில் மட்டும் அந்த ஆள் வந்து காங்கிரஸ் கூட்டணியில இருந்தால் பிஜேபி கூட்டணி என் மினிஸ்டர், திரும்பி பிஜேபி கூட்டணி மோடி காலில் போய் விழுந்து நேற்று போய் என்ன பிளான் பண்ணாங்கன்னா மீண்டும் மோடி ஆட்சிக்கு வராராம், அதில் மத்திய அமைச்சர் அவர் ஆகிறாராம், இது ஸ்டேட் லெவலில் சிஎம் பதவி ரிசைன் பண்ணிட்டு ஒரு மத்திய அமைச்சர் ஆவாராம், அந்த இடத்துல வந்து பாஜக வந்து ஆட்சிக்கு வந்துருமா. என்னங்கடா கணக்கு போடுறீங்க அப்படின்ற மாதிரியான கொலக்குத்தான கணக்கு, ரொம்ப கேவலம். வெளிநாட்டில் காரி துப்புரா மோடியை அந்த மாதிரியான ஒரு தலைவனை இதுவரை இந்திய துணைக்கண்டமே பார்த்ததில்லை, உலகமே பார்த்ததில்லை. ஒரு கோமாளி தலைவனை அப்படி பார்த்ததே கிடையாது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்கே வந்து அப்படியே வந்து கன்னியாகுமரியில் தண்ணி ஊற்றுறாங்க. எதுக்குன்னு கேட்டால் உத்தரப்பிரதேசத்தில் வெயில் அதிகமாக இருக்கான். அக்கா இறைவனை வேண்டி இந்த கடலில் வந்து பிரார்த்தனை பண்ணி இந்த தண்ணியை விட்டாருன்னா உத்தரப்பிரதேசத்தில் வெயில் குறைஞ்சிருமா. என்ன மாதிரியான ஒரு கோமாளி. நல்ல வேளையாக அந்த கோமாளி அடுத்த பிரதமர் இல்லை அப்படின்றது நமக்கு ஒரு 50% ஆறுதலான செய்தியாக தற்போது வந்து கொண்டிருக்கிறது. எனவே ஆர்எஸ்எஸ் கைதான் ஓங்கி இருக்கிறது என்று ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்குமான மோதல் பற்றி நம்ம ஒரு வருஷமாக பேசிட்டு வர்றோம். இதில் வந்து ஆர்எஸ்எஸ் கை ஓங்கி விட்டது. ஆர்எஸ்எஸ் சார்பு அதிகாரிகள் மோடிக்கு பணியை இது பண்ணிவிட்டாங்க. நேற்று நைட் வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னா, இராணுவ ஆட்சியை கூட கொண்டு வந்து ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வார் மோடி அப்படின்ற ஒரு சூழல் இருந்தது. ஆனால் தேர்தல் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அங்கே உள்ள பியூரோகிராட்ஸ், பிராமண அதிகாரிகள், ஆர்எஸ்எஸ் ஆதரவு அதிகாரிகள் மோடிக்கு துணை போகவில்லை அப்படின்றது இந்த ரிசல்ட்டை காட்டுது. எனவே வந்து எப்படியோ வந்து மோடியே அமித்ஷாவும் இல்லை அடுத்த அமைச்சரவையில் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். பாரதிய ஜனதா கட்சி தனிப்பட்ட பெரும்பான்மையில ஆட்சி அமைக்க போகிறது இல்லை அப்படின்றது ரெண்டாவது சந்தோஷமான செய்தி. அதற்கப்புறம் என்ன நடக்க போகுது, பாரதிய ஜனதாவுடைய என்டிஏ கூட்டணியில் இருப்பவர்களே தவ்வி காங்கிரஸ் கூட்டணிக்கு வராங்களா அப்படின்றதையும் நம்ம இன்னைக்கு நைட்டுக்குள்ளே தெரிஞ்சிடும், இல்லை நாளைக்குள்ளே தெரிஞ்சிடும். எனவே தனிப்பெரும் கட்சியாக ஒரு 200 இடம், 190 இடம், இல்லை 210 இடம், 230 இடம் கூட பாஜக வந்தாலும் அவரைத்தான் ஆட்சி அமைப்பதற்கு ஜனாதிபதி அழைப்பதற்கான வாய்ப்பு இருந்தால் கூட அவர்கள் அதை வந்து தக்க வைக்க முடியுமானா முடியாது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை தான் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. இன்னும் 6 மணி வரைக்கும் ரிசல்ட் வர வேண்டியது இருக்குது. இனி என்ன ரிசல்ட் எப்படிலாம் வரப்போகுது, யாருக்கு அதிக இடங்கள் கிடைக்க போகுது, ஏன்னா ஒவ்வொரு ரவுண்டு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் விருதுநகரில் பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், விருதுநகரில் நாயுடு கம்யூனிட்டி ஜாஸ்தி. நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு முழுவதும் முனியாண்டி விலாஸ் வைத்திருப்பவர்கள் அந்த விருதுநகர் தொகுதிக்கு உட்பட்ட ஒரு 3 தொகுதியில் பரவலாக லட்சக்கணக்கான மக்கள் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் அது. எனவே அங்கே கொண்டு போய் தான் விஜயகாந்தோடைய ஒரு பூர்வீகமும் அங்கே தான், அவருடைய குலதெய்வமும் அங்கே தான் இருக்குது. அப்படின்றதுனால தான் அவருடைய மகன் விஜய் பிரபாகரன் கொண்டு போய் அங்கே நிறுத்தினாங்க. அப்போ அந்த கம்யூனிட்டி ஓட்டு அந்த இதை என்ன வரைக்கும் விஜய் பிரபாகரன் லீடில் இருந்தார், அதுக்கப்புறம் டவுனில் போயிட்டு இருக்காரு. இப்படி தான் வந்து நார்த்லேயும் நடக்கும். பிஜேபி லீடில் இருக்க 1000, 1500, 800 இப்படி தான் பல கிட்டத்தட்ட ஒரு 40 தொகுதிகளுக்கு மேலே லீடில் இருக்குது அப்படின்றாங்க என்டிஏ கூட்டணி. இன்றைக்கி 6 மணிக்கு வரும்போது அதுவும் புஷ்ஷுன்னு போச்சு அப்படின்னா இன்னொரு 40-50 தொகுதிகள் நெக் டு நெக்காக வந்து கடைசியில் அவர்கள் தோற்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் நேரம் தான், ஒரு 6 மணிக்கு பார்த்தோம்னா 6, 6:30 மணிக்கு கிட்டத்தட்ட இவர்களுடைய தலைவிதி எல்லாமே தெரிஞ்சிடும். ஆனால் மோடி பிரதமர் கிடையாதுன்றதை மீண்டும் ஒரு முறை உறுதியாக சொல்லிக்கிறேன். நான் எப்பெல்லாம் சொன்னேன், எதுக்கெல்லாம் சொன்னேன்றதை ஒரு தொகுப்பாக நான் நாளைக்கு அதை வெளியிடுகிறேன். தற்போது வரைக்கும் உள்ள நிலைமையில பார்த்தீங்க அப்படின்னா மோடி பிரதமர் இல்லை அப்படின்ற உறுதியாக இருக்கிறது. தனிப்பட்ட மெஜாரிட்டி பாஜகவுக்கு கிடைக்காது, 90% கிடைக்காது என்பதும் உறுதியாக இருக்கிறது. மற்றும் ஒரு சந்தோஷமான செய்தியோடு மாலை ஒரு 6:30 ஒரு 7 மணிக்கு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் உமாபதி கிருஷ்ணன், ஃபர்ஸ்ட் லைன். நன்றி, வணக்கம்.